கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு ஆறு இருபத்தைந்து, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள். நாளைய தினத்தை குறித்தும் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்தும் மனிதன் எப்போதும் கவலைப்பட்டு கலங்குகிறான். அவனுடைய வாழ்க்கை குறித்த பயத்தை சத்துரு எப்போதும் கொண்டு வருகிறபடியால் நாட்கள் செல்ல செல்ல தேவன் மேலுள்ள தன்னுடைய விசுவாசத்தை இழந்து தவிக்கிறான். இவைகளெல்லாம் ஆண்டவராகிய இயேசு நன்கு அறிவார். ஆகவேதான் இந்த வார்த்தையை சொல்லி, ஆகாயத்து பறவைகளை போஷித்து காட்டிலுள்ள பூக்களை உடுத்துவிக்கிற தேவன் தம்முடைய பிள்ளைகளாகி உங்களை கைவிடுவாரா என்று கேட்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொருவருடைய இருதயத்திற்குள்ளும் தங்கள் எதிர்காலத்தை குறித்த பயம் எழும்புவது இயற்கை. விசுவாசிகளும் இதற்கு விலக்கல்ல. ஆனால் அந்த வேளையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனை நம்பி உங்கள் எதிர்காலம் அவருடைய கரங்களில் இருக்கிறது என்பதை விசுவாசியுங்கள். அவர் உங்களை ஆளும்போது எந்தவித தீமையும் உங்களுக்கு நேரிடாது என்று நம்புங்கள். ஒரே காரியத்தை ஒரே நேரத்தில் நீங்களும் தேவனும் ஹேண்டில் பண்ண முடியாது. ஆகவே அவருடைய கரங்களில் எல்லாவற்றையும் ஒப்புக்கொடுங்கள். பிரியமானவர்களே, பயம் வரும்போது கிறிஸ்துவின் கதவை நீங்கள் தட்டுங்கள். அவர் உங்கள் பாரங்களை சுமந்து பயங்களை அப்புறப்படுத்தி சமாதானத்தை தருவார். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி உண்டாகும். கிறிஸ்துவில் விசுவாசிகளாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் பயம் ஆளுவதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. விசுவாசத்தினால் பயத்தை மேற்கொண்டு தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சொந்தமாக்கி முன்னேறி செல்வீர்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. வருங்காலத்தை குறித்த பயத்தோடு உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். குடும்பத்தை எப்படி நடத்துவது, பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பது, எப்படி வாழ வைப்பது என்ற பயம் வந்து கொண்டிருக்கிறதுனால் ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எப்படி வாழ்வது என்று நினைத்து பார்த்தாலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பயம் சூழ்ந்து கொண்டிருக்கலாம் அப்பா. நீர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. நாளைய தினத்தை குறித்த கவலைப்படுவ படாதபடி ஆண்டவரே நீர் காத்து கொள்வீராக. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கும் போதே இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தைரியம் உடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். இப்பொழுதே பெரிய பலன் வரட்டும். உடைய பிள்ளைகளுடைய மனதை கலக்கி கொண்டிருக்கிற ஆண்டவரே அடிக்கடி வருகிற நினைவுகள், ஆண்டவரே வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக. மனக்கலக்கங்கள் மாறட்டும். காரியங்களை மகிமையாய் மாற்றி கொடுங்கப்பா. உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களில் நன்மைகள் நடக்கட்டும் அப்பா. நீரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.